Shanmugam bharani சீரியலில் இப்போ ராத்திரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பரணி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க நம்ம முத்துப்பாண்டி. வேற லெவலில் மாசா இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சண்முகத்துக்கிட்டேருந்து ரெண்டு நபர் வந்து செயின் எடுத்துகிட்டு போனாங்களே, அவங்க சேட்டு கடையில் வந்து உட்காந்துட்டு எனக்கு இது விற்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கள பார்த்தா சந்தேகமாக இருக்குது, இது உங்களோடதா, வெயிட் என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. கிராமு எனக்கு ஒன்றும் தெரியலங்க, நீங்களே பார்த்து முடிவுக்கு வாங்கன்னு சொன்னோன்னே வெயிட் பார்க்குறாங்க. ஓகே இது தங்கம் தான் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டு அப்படியே அந்த டாலர் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அட பாவிங்களா, நம்ம Shanmugam bharani இருந்தே இந்த செயினை வந்து எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க உள்ளே வந்து பணம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கும் நம்ம முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடிச்சு சொன்னோன்னா அவங்கள ரெண்டு பேரும் பிடிச்சிடுறாங்க. டிஷிம் டிஷிம்னு அடிச்சு அந்த செயினை வந்து வாங்கிடுறாங்க. முத்துப்பாண்டி நீ கூட காலையில் வந்து நம்பவே இல்லை பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னே, உன் தங்கச்சியெல்லாம் வந்து நம்பவே மாட்டேங்கிறா, தயவு செஞ்சு எனக்காக இப்பயாவது பேசுங்கிற மாதிரி நம்ம சண்முகம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பாட்டு சண்டையெல்லாம் போட்டதுனால சட்டையிலேருந்து எல்லாம் கிழிஞ்சிருக்கு நம்ம சண்முகத்துக்கு. மச்சான் விடுங்க மச்சான், நீங்கள் உண்மையாக தான் சொல்லியிருக்கீங்க, நாங்கள் தான் வந்து நம்பவே இல்லை, நீங்கள் சொன்ன காரியம்லாம் வந்து பொய் பொய்யாக தெரிஞ்சிச்சு. அட பாவி, உனக்கே நான் சொன்னது பொய் பொய்யாக தெரிஞ்சிச்சா? காலையில் ஒரு தண்ணி கேட்டால் கூட தரமாட்டேன்னாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பத்திரமா இந்த செயினாவது எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீராக்கு வேலை வந்து கிடச்சிருச்சு. ஏற்காட்டில் தான் வேலை கிடச்சிருக்கு போல இருக்குது. அங்கே தான் போஸ்டிங் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க சந்தோஷமாக உற்சாகமாக இருக்காங்க. அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் செயின் வாங்கிட்டு வரதுக்காக வந்து போகும்போது தான் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. எனக்காக உங்கள் அண்ணன் எதுவும் செய்ய மாட்டான், ஆனால் உங்கள் விஷயத்தில் மட்டும் பார்த்து பார்த்து வந்து செய்வான், சும்மானு இரு. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணோம். ஆமாண்டி, அதெல்லாம் ரொம்ப அரிதான விஷயம், இதை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. திருப்பியும் சண்முகம் சட்டையெல்லாம் கிழிஞ்சு அப்படியே வந்து பரிதாபகமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. இதை பார்த்தோன்னே பரணிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஏண்டா உனக்கு சண்டை போடுறதை விட்டால் வேற வேலையே இல்லையா, என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி பரணி வந்து கேட்டோன்னே என்ன நடந்துச்சுன்னு கேளு. பார்த்தீங்களா மாமனாரே, இவனுக்கு வேற வேலையே இல்லை. அண்ணா நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குண்ணே, என்ன நினச்சிட்டு இருக்க, இப்போ இந்த செயினும் காணுங்கிற மாதிரி சொல்ல வரியா? ஏய் என்ன இல்லை, எப்போதும் இந்த அண்ணனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, இப்போ என்ன ஆகுனா வந்து பரணிக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க. திட்டுங்க அடிங்க, நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் காரணத்தை கேட்டுட்டு அடிக்கணும். நேத்தி மாறலாம் இன்னைக்கு கிடையாது, தயவு செஞ்சு நான் சொல்கிறேன்னொன்னே மாமா உப்பு சப்பு இல்லாமல் ஏதாவது காரணத்தை வந்து சொல்லிட்டு இருப்பாப்புல, உங்கள் பிள்ளைகிட்ட நீங்கள் கேட்குறீங்களா, நீங்கள் கண்டிக்காமல் விட்டுட்டீங்க, பரணி இவனை தூக்கி போட்டு மிதி, அப்போ தான் இவன்லாம் திருந்துவான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஏய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பரணிலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
உடனே வாங்கல உங்கள் அண்ணனை இன்னைக்கு வெளுத்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் குடும்பமாக சேர்ந்து என்னென்ன அடிக்கவா போகிறீங்க? இல்லை இல்லை, உன்னை அடிக்கிறதுக்கு முழு உரிமை பரணிக்கு மட்டும்தான் இருக்குது, பரணி மட்டும்தான் உன்னை அடிக்க போகிறா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா உனக்கு தான் முழு சுதந்திரம் இருக்குது, ஓ இதில் வந்து சுதந்திரம் வேற இருக்கா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே ஒரு நீளமான பொருள் எடுத்துகிட்டு துரத்தி துரத்திட்டு வந்து அடிக்கலான்னு வராங்க. ஏய் அடிக்கணும்னா கையால் தாண்டி அடிக்கணும், என்னடி நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம நக்கலா வந்து சண்முகம் கேட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் சத்தம் போடுறாங்க. டேய் உனக்கு எவ்வளோ அடி உத வாங்கினாலும் திருந்தவே மாட்டியால, பரணி கிட்ட 4 மிதி வாங்க, அப்போ தான் வந்து நீ எல்லாம் திருந்துவேன்னு. உடனே சண்முகத்தை வந்து அடிடின்னு அடிக்கிறாங்க நம்ம பரணி. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இல்லை முத்துப்பாண்டி இப்பயாவது வாயை திறந்து சொல்லலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, முத்துப்பாண்டி கையில் என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது செயின் இருக்குது. ஓ இந்த செயின் தானே இப்போ வாங்கிட்டு வந்திருக்கான், அப்புறம் எதுக்குடா வந்து சட்டையெல்லாம் கிழிஞ்சு வந்திருக்கு, நேற்று தான் நான் தான் சொன்னேனே நான் நகை கடைக்கு போனேன் அப்படின்னு சொல்லி, அந்த செயின் தான் இந்த செயின் அப்படின்னு சொல்லும்போது இந்த காமெடியெல்லாம் வேற யார்ட்டையாவது பேசுங்கன்னொன்னே சண்முகம் வந்து சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பரணி அவனை நம்ம எல்லாரும் சேர்ந்து தப்பாக தான் நினச்சிட்டோம், நான் கூட அப்படி தான் மச்சான் தப்பாக நினச்சிட்டேன், உனக்காக தான் ஆசை ஆசையாக வந்து வாங்கியிருக்காப்புல, வாங்கினோன்னே 2 பேரும் வந்து வாங்கியிருக்காங்க, இந்த செயினை வந்து வாங்கிட்டு ஓடிட்டாங்க. அவனை பிடிக்கலான் இருக்கிறப்ப தான் வெட்டுக்கிளி வந்து பார்த்துருக்காப்புல. இப்போ எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிச்சு, கடையில் வந்து அடமானம் வைக்கிறதுக்காக போனாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த செயினில் இருக்கிற லாக்கெட்டை திறந்து பார்க்கும்போது சண்முகம் ஃபோட்டோ வந்து இருந்திருக்கு. சண்முகத்துக்கும் எனக்கும் ஃபோன் அடித்து சொன்னாங்க, இதான்ப்பா இங்கே நடந்துச்சுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. இது தெரியாமல் மச்சானா வந்து நம்ம இது மாதிரிலாம் பேசிட்டோமே அப்படின்னு சொல்லும்போது, பரணி இருப்பினும் நீ இவ்வளோலாம் வந்து கோவப்பட்டிருக்க கூடாது, என் அண்ணன் ரொம்பவே பாவம், அதானா பார்த்தேன், என்னடா இங்கேருந்து அந்த பக்கம் போலையேன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக உண்மையிலே என் புருஷன் வந்து ஆசை ஆசையாக தான் செயின்லாம் வந்து வாங்கியிருக்காங்க, ஆமாம் எங்கள் அண்ணன் எங்களையே விட்டு கொடுக்காம பேசுவாப்புல, நீ அவசரப்பட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது, ஏலே தப்பெல்லாம் பரணி மேலே மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் காலையில் சாப்பாடு வேணுமான்னு கேட்டப்ப கூட மதிக்கலை, இப்போ என்றானா அண்ணனுக்கு சப்போர்ட்டிவாக வந்து நிற்கிறீங்களா, இந்த பொண்ணுங்களே எப்போதும் இப்படிதாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பர்த்டே ஃபங்க்ஷனை இப்போ கொண்டாடிட்டா போச்சு, கூட வீராக்கு வந்து போஸ்டிங் கிடச்சிருக்குல அதுவும் சேர்ந்து கொண்டாடிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்னா அதுக்கெல்லாம் கேக்கெல்லாம் வேணுமேன்னு சொல்லி செல்லக்கனி வந்து கேட்குறாங்க. கேக்கு தானே டான்னு வரப்போகுது பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேக் வந்துடுது. நம்ம எல்லாரும் சேர்ந்து நேற்று கொண்டாட முடியாமல் இருக்கிற பர்த்டேவை இன்றைக்கி கொண்டாடிடுவோம்னு சொல்லி டக்கு டக்குன்னு பலூன்லாம் ஊதி வீட்டையே வந்து தலைகீழாக ஆக்கிடுறாங்க. பரணி நீ போய் ரெடி ஆகிட்டு வாமா, அதுக்குள்ளே எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வீட்டை வந்து ரெடி பண்ணிடுறாங்க. நேற்று கட்டியிருந்த புடவையோட சூப்பராக வந்து மாதம் வந்து திருப்பி வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க நம்ம பரணி. அப்பாடா இப்போ தான் என் முண்டாட்டி வந்து சிரிக்கிறா, அது வரைக்கும் சந்தோஷம், உன்னை நான் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க, நான் யார் மனசும் காயப்படுத்தணும்னு நடந்துக்கல அப்படின்னு சொல்லி, உன் மனசில் இவ்வளோ காயம் இருந்திருக்கு, ஆனால் எனக்கு தான் ஒன்றும் புரியல, நான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, நான் உன்னை சரியாக வந்து பார்க்காம விட்டுட்டேன் போல். என்னை மன்னிச்சிரு பரணி, நீ கோவப்பட்டு பேசினப்ப எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கெஞ்சுறாங்க நம்ம பரணிக்கிட்ட. பரவாயில்லண்ணே விடுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் இதை நான் சொல்லணும், நீங்களாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி பரணி வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயத்தில் உன் மேலே தப்பு இல்லை, ஆனால் உன் மேலே இருக்கிற கோவம் வந்து எனக்கு குறையலைங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஏன் அவனை அடித்து விசாரிச்சாதான் தெரியும் இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு. வேற யார் இருப்பா, உங்கள் அப்பந்தான் இருப்பான். என்ன சொல்கிறான் மச்சான், பின்ன இந்த ஊருக்குள்ளேருந்து என்கிட்டேருந்து யார் இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியும்? ஆனால் சவுந்தரபாண்டி தான் இதெல்லாம் ஆள் வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். இதுக்கு பின்னாடி எங்கள் அப்பா தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இவ்வளோ ஏன் அத்தை கூட என் மேலே கோச்சிக்கிட்டு இனிமேட்டு நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், என் பொண்ணுக்கு மரியாதை கிடைக்காத இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு தான் சொன்னேன். முதல்ல உன் தங்கச்சிக்கு வந்து ஃபோன் அடித்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லு, இல்லாட்டி அந்த வீட்டு பக்கம் போனால் என்னை திட்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே பாக்கியத்துக்கிட்ட ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. வைகுண்டம் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, என் மாப்பிள்ளையை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி லவுட் ஸ்பீக்கரில் போடும்போது, நேற்று நீ என்ன சொன்னாத்த எனக்கு சரியாக வந்து கேட்கல அப்படின்னு சொல்லி பாக்கியத்துக்கிட்ட வந்து செல்லமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம், விடல விடல, இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட புருஷன்தான் இருப்பான்னு நான் யூகிக்கிறேன். ஏன் யூகிக்கிறேன், உறுதியாகவே சொல்கிறேன். சரி பார்க்கலாம், அவன் மட்டும் காரணமாக இருக்கட்டும், அவனை உண்டுல நான் கேட்குறேன்னு சொல்லி பாக்கியம் பரணி எல்லாரும் வந்து மாசா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீராக்கு வந்து வேலை கிடச்சிச்சுங்கிற விஷயத்த சந்தோஷமாக வந்து சொல்லிடுறாங்க போல இருக்கு. இதை கேட்டோன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ரொம்ப சந்தோஷமாக கேக் வெட்டி சூப்பராக ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் எனக்கு 2 கேக் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செல்லக்கனி வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் அப்பயே நினச்சேங்கிற மாதிரி வெட்டுக்கிளி வந்து சொல்கிறாங்க. டேய் அறகுறையாக பார்த்துட்டு நீ தானல்ல எல்லாத்தையும் வந்து தலைகீழ வந்து சொல்லிட்டு இருந்த, ஒன்றை தான்ல முதல்ல வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி வெட்டுக்கிளியை வந்து அடிக்கலான்னு நம்ம சண்முகம் வந்து போகிறாங்க.